Welcome to K M C roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் கேரளா டைப் Roofing, உள்ளார மண் ஓடு போட்டும் மேலே வந்து ஓடு மாதிரிக்கிற ஜெர்மன் இம்போர்ட்டட் இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியுடைய ஷீட்டும் போட்டு அழகான முறையில் கேரளா டைப் Roofing அமைச்சு கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் பார்க்குற கஸ்டமராக இருந்தீங்க நீங்கள் அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த Roofing சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணுன்னா டெஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அதை டச் பண்ணிங்கன்னா இந்த Roofing சம்மந்தப்பட்ட எல்லா ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்கலாம். ஆக்சுவலாக இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதமாக நம்மளை வந்து வீடியோவில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்த கஸ்டமர். அதாவது வீடு ஆரம்பித்த புதுசுலேருந்தே நம்ம கிட்ட தான் Roofing போடணும்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தார். அப்புறம் பூசுகிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. வீடு பிளாஸ்டிங் மாட்டுற சமயத்தில் கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் நேரில் போயிட்டு அவங்களுக்கு தக்க ஐடியாலாம் கொடுத்துட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வேலையை அவங்க சொன்ன டைமில் வந்து நாங்கள் நீட்டாக முடிச்சு கொடுத்துருக்கோம். இந்த ரூஃபிங்க்கு நம்ம இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக இதில் யூஸ் பண்ணிக்கிற மெட்டீரியல்ஸ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அப்போலோ எம்எஸ் பைப் யூஸ் பண்ணியிருக்கோம். ஷீட் வந்து இம்போர்ட்டட் ஷீட் யூஸ் பண்ணியிருக்கோம். உள்ளார வந்து கர்நாடகா clay tile யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா கேரளாவோட விட பல மடங்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஓடு அப்படிங்கிறது வந்து கர்நாடகா ஓடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே போட்டிருக்கிற ஸ்க்ரூ எல்லாம் பார்த்தீங்கன்னா aluminium coated screw, industries use use பண்ணுற கொரோசியல் ஸ்க்ரூ இதை யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் அந்த வாட்டர் லைனு இங்கே பாருங்கள், ரெடியூசர்ஸ்லாம் கொடுத்துருக்கோம் பாருங்கள். க பார்த்தீங்கன்னா தண்ணி ட்ரைன் ஆகிறது ரெடியூசர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வாட்டர் லைனு, தார் ஷீட்டு, லீக்கேஜஸ்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இருபத்தஞ்சி வருஷம் வா வாரண்டியோட அந்த Roofing வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி Roofing உங்களுக்கும் போடணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மினிமம் அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து இந்த மாதிரியான Roofing வந்து அமைச்சு கொடுத்துருவோங்க. நீங்கள் காஸ்ட் வைஸ் கம்பேரிசன் பா பண்ணுறீங்க, பட்ஜெட் வைஸாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து kmc ரூஃபிங்க்கு காண்டாக்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா நாங்கள் தமிழ்நாட்டில் எல்லாரோட அதிகமாக காசு வாங்குகிறோம். ஏன் அப்படின்னா நாங்கள் நல்லா வேலை செய்கிறோம், நல்ல தரமான பொருளை போடுறோம், கஸ்டமருக்கு முதல்ல மரியாதை கொடுத்து வேலை செய்கிறோம். அப்படிங்கிறப்ப எல்லாத்தையும் குவாலிட்டியாக கொடுக்குறப்ப எங்களால் வந்து போட்டி விலைக்கெல்லாம் கொடுக்க முடியலைங்க. ஏங்கன்னா நாங்கள் வந்து நல்லா தனியாக நல்ல ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டு குவாலிட்டியாக செய்யும்போது எங்கிட்ட ரேட் அதிகம். எனக்கு காசை பற்றி முக்கியம் இல்லைங்க, எனக்கு வந்து வேலை நீட்டாக இருக்கணும், நான் டென்ஷன் ஆகக்கூடாது, மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடாது, நான் ஒருத்தர்கிட்ட வேலையை கொடுத்துட்டு மாட்டிக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களுக்கு கூப்பிடுங்க. இல்லை நீங்கள் வந்து காஸ்ட் வைஸ் பட்ஜெட் வைஸ் பார்க்குறீங்க அப்படின்னா வேறு இடத்துல நீங்கள் Roofing பண்ணிக்கோங்க. அதான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
வணக்கங்க. நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தாலுக்காவிலேருந்து செட்டிப்பள்ளி என்ற கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இவர் வந்து இன்ஸ்டாவில் வந்து இன்ஸ்டாவிலையும் யூடியூப்லேயும் ஃபாலோ பண்ணியிருந்தேன். இவர் நிறைய நாள் கான்டாக்ட் பண்ணி ஒரு நாள் கிடைச்சார். அதுக்கப்புறம் கான்டாக்ட் பண்ணி இவரோட வியூ பார்த்துட்டு நல்லா இருந்தது, வேலை ஒர்க்கெல்லாம் எப்படி இருந்ததுன்னு பார்த்து கான்டாக்ட் பண்ணி ஒரு நாள் கூப்பிட்டேன். அவரோட மெஷர்மெண்ட் ஒரு நாள் வந்து கொடுத்தாரு. அவர் வந்து இந்த மாதிரி அளக்கிறது எல்லாமே சொன்னார். ஸ்கொயர் ஃபீட் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா இருந்தாலும் ஒர்க்கு தரமாக இருந்தனால கூப்பிட்டு கொடுத்தேன். குறிப்பிட்ட நேரத்தில் முடிச்சு கொடுத்தாரு.
வேலையும் நான் கரெக்டாக பண்ணி கொடுத்ததுனால எனக்கு ஒர்க்கு நல்லா ஃபினிஷிங் கொடுத்தாரு. ரெண்டாவது நாங்கள் கேட்ட பட்ஜெட்லேயும் நல்லா நீட்டாக ஒர்க்கு முடித்து கொடுத்தாரு. இந்த வேலையும் பார்த்தீங்கன்னா ஆளுங்கள் நல்லாவும் சிறப்பாகவும் செஞ்சு கொடுத்தாங்க. ஆட்கள் டீம் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கு நீட்டாகவும் எந்த வித குறைபாடும் இல்லாமல் வேலை இது நீ ஒர்க்கும் கச்சிதமாக முடித்து கொடுத்தா அந்த இது டைமுக்கு வெளியே வந்திருந்தாங்க. ஆதரவு கொடுத்த நன்றி.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமருக்கு வேலையை ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக முடிச்சு கொடுத்துட்டோம். முடிச்சு கொடுத்துட்டு இந்த வேலை நீட்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வெளியே வரோம். ஏன்னா போனோம் முடித்தோம் சண்டை பண்ணிவிட்டு காசு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. கூப்பிட்டு கேட்போம். இப்போ நீங்களே என்கிட்ட Roofing பண்ணாலும் கூப்பிட்டு கேட்போம், அண்ணா வேலை நீட்டாக இருக்குதா, சாட்டிஸ்ஃபைடாக இருக்குதா, திருப்தியாக இருக்குதா, நாங்கள் போகலாமான்னு கேட்போம். ஆ தம்பி நல்லா இருக்குது தம்பி, ஓகே நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்கீங்க சார், ஓகேங்க சார் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அந்த கன்ஃபர்மேஷன் ஆன பின்னாடி தான் அங்கேருந்து எங்கள் வண்டி கிளம்பும். இல்லைன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செஞ்சு கொடுத்துட்டு தான் நகருவோம். ஸோ இதுதான் நாங்கள் இத்தனை நாளாக காப்பாற்றின சொத்து. ஸோ இதை தான் நாங்கள் வந்து மெயினாக பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி எந்த வீட்டுக்கார்ட்டையும் நான் சொன்ன மாதிரி சண்டை பண்ணதில்லை, மன உளைச்சலுக்கு ஆளாக்குனது இல்லை. ஸோ அந்த கேட்டகரிக்குள்ளே நீங்களும் இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக K M C roofing contact பண்ணுங்கள். வாங்குற காசுக்கு உண்மையாக வேலை செஞ்சு தரேங்க.